Praise the Lord. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரியோட டாபிக் ஆதியிலே தேவன். நம்ம ஆண்டவருக்கு இந்த மொத்த யூனிவர்ஸையும் படைக்கிறதுக்கு வெறும் ஆறே நாட்கள் தான் தேவைப்பட்டுச்சு. ஏழாவது நாள்ல அவரு ஓய்வெடுத்தாரு. மொதல் நாள்ல ஆண்டவர் வெளிச்சத்தை படைச்சாரு. ரெண்டாவது நாள்ல வானத்தை படைச்சாரு. அதுல நிறைய வெள்ளை கலர்ல மேகங்கள்லாம் இருந்துச்சு. மூணாவது நாள்ல அழகான பூக்கள், மரங்கள், செடிகள், கொடிகள் இது எல்லாத்தையும் படைச்சாரு. நாலாவது நாள்ல நமக்கு டெய்லி வெளிச்சம் கொடுக்குற சூரியனையும் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச அழகான நிலாவையும் படைச்சாரு. அஞ்சாவது நாள்ல யானை, குரங்கு, புலி, சிங்கம், கரடி இந்த மாதிரி எல்லா அனிமல்ஸையும், கடல்ல இருக்கிற சின்ன சின்ன மீன்ல இருந்து பெரிய பெரிய திமிங்கலம் வரைக்கும், வானத்துல பறக்கிற குட்டி குட்டி பறவையில இருந்து பெரிய பெரிய பறவை வரைக்கும் எல்லாத்தையும் படைச்சாரு. ஆறாவது நாள்ல தான் முக்கியமான படைப்பு, அதுதான் மனுஷன். அவரோட கையால, அவரோட ரூபத்தின்படி, அவரோட சாயலா பூமியில இருக்க மண்ணுல இருந்த மனுஷனை அவர் மாதிரியே செஞ்சு அவரோட மூச்சு காத்த மனுஷனுக்கு ஊதுனாரு. அப்போதான் மனுஷனுக்கு உயிர் வந்துச்சு. அந்த அழகான மனுஷனுக்கு ஆண்டவர் ஆதாம்னு பேர் வச்சாரு. இப்படி ஆறு நாட்கள் ஆண்டவர் ஒரு ஒரு படைப்பா எல்லாத்தையும் படைச்சு முடிச்சதுக்கு அப்புறம், ச்சே, நம்ம படைச்சதெல்லாம் பார்க்க எவ்வளவு அழகா இருக்குன்னு அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே ஏழாவது நாள்ல ஓய்வெடுத்தாரு. அதனால ஏழாவது நாள் ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தி அதை ஆசீர்வதிச்சாரு. இந்த மாதிரி ஏழு நாட்களும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆண்டவர் ஒரு பெரிய தோட்டத்தை படைச்சு அதுக்கு ஏதேன்னு பேர் வச்சாரு. அந்த தோட்டத்துல நிறைய பழங்கள் இருந்துச்சு, நிறைய மரங்கள் இருந்துச்சு, நிறைய செடிகள் இருந்துச்சு, நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. அந்த தோட்டம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுல ஒரு பெரிய ஆறு கூட ஓடுனுச்சு. ரொம்ப பிளசண்டான அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ள ஆண்டவர் தான் படைச்ச மனுஷனை கொண்டு வந்து வச்சாரு. கொண்டு வந்து வச்சு, நீ இந்த தோட்டத்தை நல்லா பாத்துக்கோப்பான்னு சொல்லி அந்த மனுஷன் கையில அந்த தோட்டத்தை கொடுத்துட்டாரு. அவ்வளோ பெரிய தோட்டத்துக்குள்ள ஆதாம் மட்டும் தனியா இருந்தா அவனுக்கு போர் அடிக்கும் இல்ல? அதனால அவனை சுத்தில இருந்த எல்லா அனிமல்ஸையும் அவன் கிட்ட கூட்டிட்டு வந்து, நீ இது கூட விளையாண்டுக்கோப்பா அப்படின்னு சொல்லி எல்லா அனிமல்ஸையும் கூட்டிட்டு வந்தாரு. ஆதாம் அந்த அனிமல்ஸ் கூட எல்லாம் ஜாலியா விளையாண்டுட்டு அதுங்க எல்லாத்துக்கும் தனித்தனியா ஒண்ணு ஒண்ணா பேர் வச்சான். இந்த மாதிரி எவ்வளவு அனிமல்ஸ் ஆதாம் கூட இருந்தாலும் அப்பவும் ஆதாம்க்கு ரொம்ப லோன்லியா ஃபீல் ஆகுற மாதிரியே இருந்துச்சு. அதனால ஆண்டவர் யோசிச்சாரு, இவனுக்கு எப்படியாச்சும் ஒரு பர்ஃபெக்டான பேரை உண்டு பண்ணணும்னு நினைச்சிட்டு ஆதாம்க்கு ஒரு நல்ல தூக்கத்தை உண்டு பண்ணினாரு. ஆதாம் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஆதாமோட விலா எலும்பு ஒண்ணு உருவி அதுல இருந்து ஒரு பொண்ணை படைச்சாரு. ஆதாம் முழிச்சு பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிட்டான். ரொம்ப ஷாக்கும் ஆனான். ஏன்னா அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு அப்படியே அவனை மாதிரி இருந்தாங்க. இத்தனை நாள் அனிமல்ஸ் கூடயும் பேர்ட்ஸ் கூடயும் சுத்திட்டு இருந்த ஆதாம் ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு தான் அவனை மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட, நீ பார்க்கறதுக்கு அப்படியே என்ன மாதிரி இருக்க, நீ ஜீவனுள்ள ஒரு எல்லாருக்கும் தாயா இருப்பேன்னு சொல்லி அவளுக்கு ஏவாள்னு பேர் வச்சான். ஆதாமும் ஏவாளும் அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ள ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. ஆண்டவர் ஒரு நாள் ஆதாமும் ஏவாளையும் கூப்பிட்டு, இங்க பாருங்கப்பா, இந்த தோட்டத்துல இருக்க எல்லா பழத்தையும் நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஆனா அங்க தெரியுது பாத்தீங்களா, அது பேர் தான் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம். அந்த மரத்தோட பழத்தை நீங்க பறிச்சு சாப்பிடவே கூடாது. அப்படி ஒருவேளை நான் சொல்றத கேட்காம நீங்க அந்த பழத்தை சாப்பிட்டுட்டீங்கன்னா நீங்க அன்னைக்கே செத்து போயிடுவீங்க. ஸோ அந்த பழத்து மேல மட்டும் கை வைக்காதீங்கன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா கட்டளை போட்டாரு. அதனால ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்தை மட்டும் விட்டுட்டு தோட்டத்துல இருக்க மத்த எல்லா பழத்தையும் பறிச்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இந்த மாதிரி ஆதாமும் ஏவாளும் சந்தோஷமா இருக்கிறத கவனிச்ச பிசாசு, ச்சே என்னடா நம்ம பாவம் செஞ்சனால ஆண்டவர் நம்மள பரலோகத்துல இருந்து அடிச்சு விரட்டிட்டாரு, ஆனா இந்த மனுஷங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்களே, இவங்க சந்தோஷத்தை எப்படியாச்சும் கெடுக்கணும், இவங்களும் பாவம் செஞ்சுட்டாங்கன்னா ஆண்டவர் இவங்களையும் அடிச்சு விரட்டிடுவார்ல, அதனால இவங்களையும் பாவம் செய்ய வைக்கணும்னு சொல்லி பாம்பு ரூபத்துல அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ள வரான். ஒரு நாள் ஆதாம் இல்லாத டைம்ல ஏவாள் மட்டும் தனியா நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப மெதுவா பாம்பு ஏவாள் கிட்ட வந்து, ஏவாளே ஏவாளே, இந்த தோட்டத்துல இருக்க எல்லா பழத்தையும் நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு ஆண்டவர் உங்ககிட்ட சொன்னாரான்னு கேக்குறான். அதுக்கு ஏவாள் சொல்றாங்க, அப்படிலாம் இல்ல, இந்த தோட்டத்துல இருக்க எல்லா பழத்தையும் நாங்க சாப்பிடலாம், ஆனா அங்க தெரியுது பாத்தியா, அந்த மரத்தோட பழத்தை மட்டும் நாங்க பறிச்சு சாப்பிடக்கூடாது. அப்படி ஒருவேளை சாப்பிட்டோம்னா அன்னைக்கே செத்து போயிடுவோம். அதனால ஆண்டவர் எங்களை அந்த பழத்தை தொடவும் கூடாது சாப்பிடவும் கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. அதனால அந்த பழத்தை மட்டும்தான் நாங்க சாப்பிடக்கூடாதுன்னு ஏவாள் சொல்றாங்க. அதுக்கு பாம்பு, சச்சா அப்படிலாம் கிடையாது, தேவன் உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்காரு. அந்த பழத்தை நீங்க எப்ப எடுத்து சாப்பிடுறீங்களோ அப்போ நீங்க தேவனை மாதிரியே மாறிடுவீங்க. நல்லது எது கெட்டது எதுன்னு உங்களால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். நீங்க தேவனை மாதிரி மாறிடுவீங்கன்றனாலதான் தேவன் அதை உங்களை எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. பாரு, அந்த பழம் பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கும், சும்மா ட்ரை பண்ணி பாரு அப்படி இப்படின்னு சொல்லி ஏவாளை மயக்கிட்டான். ஏவாளும் மயங்கிட்டாங்க. மெதுவா அந்த மரத்து பக்கத்துல போய் அந்த பழத்தை பாக்குறாங்க. உண்மையிலே அந்த பழம் ரொம்ப அழகா இருக்கு. உடனே ஏவாளுக்கு ஆசை வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த பழத்தை அவங்க பறிச்சு சாப்பிட்டுறாங்க. அவங்க சாப்பிட்டதோட நிறுத்தாம ஆதாமுக்கும் கொடுத்துடுறாங்க. ஆதாமும் அதை எடுத்து சாப்பிட்டுறாரு. அவங்க அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்களோட கண்கள் திறக்கப்பட்டு அவங்க நிர்வாணிகளா இருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டோன்னா அவங்களுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. நம்ம தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போயிட்டோமேன்னு சொல்லி இலையெல்லாம் எடுத்து தச்சு போட்டுக்கிட்டு ஒரு பெரிய மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒரு நாள் பகல் வேளையில ரொம்ப கூலிங்கான டைம்ல தேவன் சரி நம்ம படைச்ச மனுஷங்க கிட்ட போய் நம்ம பேசிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி ஏதேன் தோட்டத்துக்குள்ள இறங்கி நடந்து வர்றாரு. நார்மலா அந்த தோட்டத்துக்குள்ளதான் ஆதாம் அங்க எங்கேயும் சுத்திட்டு இருப்பாரு. ஆனா ஆதாம காணோம். உடனே தேவன் கூப்பிடுறாரு, ஆதாமே நீ எங்கப்பா இருக்க, நான் உன்னை பார்க்க தான் வந்தேன்னு சொல்றப்போ ஆதாம் சொல்றாரு, நான் நிர்வாணியா இருக்கேன்னு பயந்துட்டு பின்னாடி மரத்து பின்னாடி போய் நான் ஒளிஞ்சிட்டு இருக்கேன் ஆண்டவரே, நான் வெளியில வரமாட்டேன்னு சொல்றாரு.
உடனே தேவன் ரொம்ப கோவமா கேக்குறாரு, நீ நிர்வாணின்னு உனக்கு சொன்னது யாரு? நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பழத்தை எடுத்து சாப்பிட்டியான்னு சொல்லிட்டு ஆதாம் கிட்ட ரொம்ப கோவமா கேக்குறாரு. அதுக்கு ஆதாம் சொல்றாரு, நீங்க எனக்காக உருவாக்கி கொடுத்தீங்கல்ல இந்த பொண்ணு, இந்த பொண்ணு தான் ஆண்டவர் எனக்கு அந்த பழத்தை கொடுத்ததுனால தான் நான் சாப்பிட்டேன்னு ஏவாள் மேல பழிய தூக்கி போட்டுறாரு. தேவன் உடனே ஏவாள் கிட்ட கேட்டாரு, நீ எதுக்கு அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டேன்னு? நீங்க உண்டாக்கி இங்க வச்சிருக்கீங்களே ஆண்டவரே பாம்பு, இந்த பாம்பு தான் என்னை அப்படி இப்படின்னு சொல்லி மயக்கிருச்சு, அதனால தான் நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏவாள் பாம்பு மேல பழிய தூக்கி போட்டுறாங்க. உடனே தேவனுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அந்த பாம்பை பார்த்து, இந்த காட்டுல இருக்கிற எல்லா அனிமல்ஸ்லயும் நீ தான் சபிக்கப்பட்டதா இருப்ப, நீ காலம் ஃபுல்லா வயிற்றுலயே ஊந்து ஊந்து போய் மண்ணை தான் சாப்பிடுவேன்னு சொல்லி அந்த பாம்பை சபிச்சிடுறாரு. ஏவாள் கிட்ட வந்து, உனக்கு குழந்தை பிறக்கும் போது அந்த வலி ரொம்ப பெருசா இருக்கும், உன்னோட ஆசை ஃபுல்லா உன்னோட புருஷனை பற்றி இருக்கும், அவன் தான் உன்னை ஆண்டு கொள்ளுவான்னு ஏவாள் கிட்ட சொல்லிடுறாரு. ஆதாம் கிட்ட வந்து, நான் நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பழத்தை நீ உன் மனைவி பேச்சை கேட்டு சாப்பிட்டனால பூமி உன்னால சபிக்கப்பட்டிருக்கும். நான் உனக்கு ஈஸியா சாப்பிடுற மாதிரி இவ்வளோ அழகான ஏதேன் தோட்டத்தை உனக்கு கொடுத்தேன், ஆனா நீ அதை எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்ட. நான் சொன்ன எதையுமே நீ கேட்கல, என்னுடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியாம போனனால இனிமே நீ கை நீட்டினா உனக்கு பறிச்சு சாப்பிடுற மாதிரி பழம்லாம் உனக்கு கிடைக்காது. நீ நெத்தி வேர்வை நிலத்துல விழுக உழைச்சு சம்பாரிச்சாதான் உனக்கு சோறு கிடைக்கும், நீ வித விதப்பா ஆனா உனக்கு முள்ளுதான் கிடைக்கும்னு ரொம்ப கோவமா ஆதாம் கிட்ட சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியில விரட்டி கதவையும் அடைச்சிடுறாரு. இதுக்கு மேலேயும் இந்த மனுஷனை விட்டு வச்சா இவன் ஜீவ விருட்சத்தோட பழத்தை எடுத்து சாப்பிட்டு என்னைக்குமே சாகாம உயிரோட இருந்துட்டே இருப்பான்னு சொல்லி அந்த ஜீவ விருட்சத்தோட பழத்தை நம்ம காவல் காக்கணும்னு கேருபீன்களையும் சுடரொளி பட்டயத்தையும் அதுக்கு முன்னாடி வச்சு அது போறதுக்கான வழியை லாக் பண்ணிடுறாரு. இந்த மாதிரிதான் ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை இழந்து போய் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டாங்க. ஸோ கிட்ஸ், இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? கீழ்ப்படியாமை பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம். என்னைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போய் ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டாங்களோ அன்னைக்கே அவங்களோட ஆத்துமா செத்து போச்சு. தேவன் அவங்களுக்கு வச்சிருந்த ஆசீர்வாதங்களை இழந்து போயிட்டாங்க. சோ நம்ம எப்பவுமே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அதே மாதிரி பேரண்ட்ஸோட வார்த்தைக்கும் கீழ்ப்படியணும். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு தான் நமக்கு பெரிய பைபிளை கையில கொடுத்திருக்காரு. ஆதியாகமத்துல இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ஃபுல்லா நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்னு எல்லாத்தையும் எழுதி கொடுத்திருக்காரு. ஸோ நம்ம டெய்லி பைபிள் ரீட் பண்ணணும், தேவனுடைய வார்த்தையை தெரிஞ்சுக்கணும், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். தேவனுடைய ஆசீர்வாதத்தை அப்பதான் நம்ம இழந்து போகாம இருக்க முடியும். ஆமென்.